மினி பஸ் வாங்க. மினி பஸ் தள்ளிட ஃபர்ஸ்ட் வாங்க வாங்க. நேரா வேன் எடுத்து வந்துட்டே இருங்க நீங்க. வாங்க வாங்க வாங்க, வேன் எடுத்துட்டே வாங்க.
போறது மகா பெரிய பாவம். அது ஆடி மாதத்துல போடுறது மகா மகா பெரிய பெரிய பாவம். உங்களுக்கு தொட்டியெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கு, கம்பி வேலி அதில் போடணும். அன்றாடி கேட்கணும். குடிக்கின்ற நீர் தாமிரபரணி கிட்டத்தட்ட 50 லட்சம் மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாக இருக்கு. இந்த மாதிரி நேரங்கள்ல அதை பாதுகாப்பது நமது முக்கிய கடமை என்று கோயில் நிர்வாகம், திருக்கோயில் நிர்வாகம் சார்பில், குடிநீர் துறை சார்பிலையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மலஜலம் கழிக்கின்ற மட்டகோடி பெருமக்கள் உரிய கழிவறையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை மீண்டும் அன்போடு வேண்டுகிறேன். தண்ணிக்கரை ஓரத்துல என் புள்ள தானே ஆயிருக்கிட்டு ஆனா விட்டுறாதீங்க. எல்லாமே உடலுக்கு கெடுதியானதுதான். தண்ணிகளை கரைஞ்சி போனா என்ன ஆகும்? ஆமா, அதை தான் நம்ம குடிக்கும். 50 லட்சம் மக்களும் குடிக்கும். அதனால இந்த மாதிரி நேரங்கள்ல அதை பாதுகாப்பா நம்ம பயன்படுத்தணும். தண்ணீர் ரொம்ப முக்கியம். ஆய கழிச்சாலும் தண்ணியை கழிக்கக்கூடாது. தாய் மடியில இருந்து கூட மலைஜலம் கழிச்சிடலாம், ஆனா ஆத்துல அதை விடக்கூடாது. பெரிய பாவம்.
விண்ணப்பன் அல்லவா தாயும் அல்லவா விண்ணப்பன் அல்லவா.
ஆடி அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் எதற்காக கொடுக்கிறார்கள் என்பது என்ன விசேஷம் அப்படிங்கிறத ஒரு நம்ம சுவாமிகள் ஒருத்தர் சொல்கிறாரு. அது என்ன சொல்கிறாங்கன்னு பொதுமக்களுக்காக ஒரு சாமிகள்கிட்ட நம்ம நேரடியாக கேட்டிருக்கோம். அதை இப்போ என்னென்னு கேட்போம்.
ஆடி மாதம் தர்ப்பணம் வந்து முன்னோர்கள் தாத்தா பாட்டி பூட்டிகளுக்கு கொடுக்கும்போது மக்களுடைய புண்ணிய வாரோட வம்சங்கள் விருத்தி அடையும், கல்வி செல்வங்கள் அடையாங்க, குடும்பத்தில் சில நோய்கள் குறையும், முன் செய்த கர்மாக்கள் குறையும், அவங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்ற வாழ்க்கை உண்டு, பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை கிடைக்கும், குடும்பத்தில் கல்யாணம் முடியாத கல்யாணம் முடியும், குடும்பத்தில் உள்ள பாவங்கள் தீரும், பெரிய கோளாறுலாம் தீரும். இதுதான் தர்ப்பணத்துடைய அமைப்பு. ஆனால் தர்ப்பணனால என்ன நடக்குன்னா, தர்ப்பணம் கொடுக்கும்போது தாய் தகப்பனார் கொடுக்கும்போது 8 7 7 14 ஜென்மங்கள் இருக்கு. இந்த 14 ஜென்மோடைய தர்ப்பமும் கொடுக்கும்போது குடும்பத்துல நல்ல விருத்தி ஐஸ்வர்யம் இவ்வளவும் கிடைக்கும். அதனாலதான் தர்ப்பணம் கொடுக்காங்க. ஆனா ஒவ்வொரு ஆடி அமாவாசை தை அமாவாசை இந்த நேரத்தை கொடுக்கும்போது அவங்க குடும்பம் நல்ல சிறப்பாக வரும், கல்வி செல்வத்துக்கு அமைப்பாங்க, சில காரியங்கள் நல்லா நடக்கும். அதுதான் இந்த தர்ப்பத்துடைய அமைப்பு, தெரியுதா? அதுல பவனாசத்து கோயில கொடுக்கும்போது தெற்கே வடக்கே நதி ஓடுது. அப்படி ஓடுறதுனால இந்த நதிக்கு தனி மதிப்பு. அது இன்னொரு விஷயம் என்னன்னா, காசியோட கூடின இடம் பாபநாசம் இருக்காங்க. 7 கடல் இருக்கு, கருங்கடல், செங்கடல், கரும்பு கடல் இருக்கு. லாஸ்ட்ல கருங்கடல் தான் சேருது உயிர். இந்த கருங்கடல்ல வந்து முக்கியமானது பாபநாசம். இந்த நதியோட இது செம்பு நதி. செம்புல வந்து கொடுக்கும்போது சில முன்னோர் செய்த பாவங்கள் தீரும். அப்ப என்னன்னா, இந்த பாபநாசம் ஆலயத்தை கொடுக்கும்போது அகஸ்தியர் முனிக்கு காட்சி கொடுத்த இடம் ஒரே இடம் இங்கதான், வேற எங்கேயும் சிவபெருமான் காட்சி கொடுக்கல. அதனால பாபநாசத்துல கொடுக்க வந்து மிக பெருமையானது ஒரு இது. ஆனா இன்னொரு மட்டும் என்ன, தாய் தகப்பனாருக்கு இங்க செய்யும் போது அவருடைய இதை அடைஞ்சோடனே பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல செல்வாக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பான இடம் இந்த இடம் தான், வேற எங்கேயும் கிடையாது. ஏன்னா பூமியில என்ன கொடுத்துருக்காங்கன்னா காசிக்கோட மேல இடம் பாபநாசம் எழுதிருக்காங்க, அந்த காலத்துல எழுதிட்டாங்க. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, தர்ப்பணம் கொடுக்கும்போது தெற்கை நதி வரைக்கும் நதி ஓடுது, ரெண்டு. மூணாவது என்ன கேட்டீங்கன்னா, அகஸ்திய முனிவருக்கு காட்சி கொடுத்த இடம் சிவபெருமான். அதனால சிவபெருமான் கொடுக்க தாய் தகப்பனாருங்க இருக்காரு, வேற எங்கேயும் தாய் தகப்பனார் கிடையாது. இங்கதான் பவனாசநாதரும் உலகநாயகமும் இருக்காங்க. அதான் அந்த இது இருக்கு. அந்த காலத்துல ராஜா எல்லாம் நிறைய செஞ்சதுனால இந்த இடம் வந்து மிக ஃபேமஸான இடம். அதெல்லாம் செய்யணும்.
திருநெல்வேலி மாவட்டம் பாபநாச சுவாமி திருக்கோயிலில் இன்னைக்கு ஆடி அமாவாசை வெகு சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. பக்தர்கள் அவ்வளோ எவ்வளோ பேர் கூட்டம், பெருவாரியான கூட்டங்கள் இங்க வந்து வந்துருக்கிறது.
பாபநாசம் வரைக்கும் 36 ஒரு 26 தீர்த்தங்களுக்கு
ஏய், இந்த பஸ் வந்துருச்சு. பஸ்ல ஏத்திட்டாங்களா? தனியார் வண்டி வரக்கூடாதுன்னு பஸ்ல ஏத்திட்டாங்க. ஆமா. தென் கைலாயம் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த தென்பொதிகை மலையில தான் நம்ம அந்த ஆடி அமாவாசை பெருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பக்தர்கள் ஆண்டுதோறும் பார்த்திங்கன்னா இந்த கைலாய மலையில், அதுவும் நம்ம காரையார் பக்கத்தில் இருக்க சொரிமுத்தையனார் கோயிலில் ஒரு வார காலமாக அங்கே தங்கி இருந்து அங்கே சொரிமுத்தையனாரை வழிபட்டு அங்கே ஆண்டுதோறும் வருகிற ஆடி அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது வழக்கம். இங்கே பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அங்கங்கே கூடாரம் மாதிரி அமைச்சு இந்த இவ்வளோ பெரிய மலையையும்
அதை யாராவது கண்டெடுத்த பக்தர்கள் உடனடியாக புறக்காவல் நிலையத்தில் வந்து அதனை உதவுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மழையிலையும் குளிர்லையும் மழை இல்லை, அதனால் குளிர், அந்த குளிரையும் தாங்க முடியாமல் அதிகமான மிருகங்கள் நடமாடக்கூடிய இந்த இடத்துலையும் மக்கள் வந்து தனியாக கூடாரம் மாதிரி அமைத்து இங்கே தங்கி இருந்து குழந்தைகளோட குழந்தை குட்டி குடும்பத்தோடு வந்து தங்கி இருந்து இந்த சொரிமுத்தையனாரை வழிபடுவதற்காக இங்கே வந்திருக்கிறாங்க. உண்மையிலே இது ரொம்ப காண கண்கோடி வேண்டும். மலை மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வாகனம் சென்றால் இன்னொரு வாகனம் ஒதுங்கி நின்று வழி கொடுத்து தான் போக முடியும். அவ்வளவு இடைஞ்சல்லையும் போக்குவரத்து துறை, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகமும் சரி, தமிழ்நாடு காவல்துறையும் சரி, மிக சிறப்பாக செயல்பட்டு எங்கேயுமே டிராஃபிக் ஜாம் ஆகாத அளவுக்கு மேலே அங்கங்கே அதை லோயர் கேம்ப் பகுதியில் வந்து மேலேருந்து வரும் வாகனங்களை அங்கே ஸ்டாப் பண்ணி, அரசு பேருந்துகளை அங்கேயே ஸ்டாப் பண்ணிவிட்டு கீழேருந்து வர வாகனங்களை முதல்ல மேலே அனுப்பிட்டு அப்புறம் மறுபடியும் அங்கேருந்து தகவல் கிடைத்த உடனே மறுபடியும் இங்கேருந்து கீழே மேலேருந்து கீழே அனுப்புகிறாங்க.
அவர் பேரு
இது உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக செயல்பட்டது காவல்துறை. உண்மையிலேயே அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்வோம்.
திருநெல்வேலி மாவட்டம் காரையார் வனப்பகுதியிலிருந்து தாமிரபரணி உருவாகும் இடம் தான். இங்க இருந்து இந்த தண்ணி தான் வந்து திருநெல்வேலி வழியாக தாமிரபரணி ஆறாக மாறி கடல்ல போய் கலக்குது. இப்போ நம்ம அங்கே வந்திருக்க இடம் வந்து காரையார் சொரிமுத்தையனார் கோவில். இன்னைக்கு ஆடி அமாவாசை இதனால பக்தர்கள் கூட்டம் வெகு விமர்சையாக இங்கே கொண்டாடப்படுகிறது. ஆயா, எங்கேருந்து வரீங்க?
ஆலங்குளம் பக்கம் நல்லூர். ஆலங்குளம் பக்கம் நல்லூர்.
ஒரே ஒரே ஒரு எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆலங்குளம் பக்கம் நல்லூர்.
இங்க இது ஆடி அமாவாசை எப்படி கொண்டாடப்படுது?
நல்லா சீரும் சிறப்புமா நல்லா கொண்டாடிட்டு இருக்கு.
சொரிமுத்தையர் கோயில்ல
ஆமா, நாங்க பரம்பரை பரம்பரையா வந்துகிட்டு இருக்கோம்.
எத்தனை வருஷமா வந்துட்டு?
நாங்க எங்க தாத்தா காலத்துல இருந்தே வந்துகிட்டு இருக்கோம். எந்த டிவி இது?
YouTube channel.
ஓ, யூடியூப்.
ஆடி அமாவாசையை முன்னிட்டு சொரிமுத்தையனார் கோயில் அன்னைக்கு காரையார் டேம் பக்கத்துல பக்தர்கள் புனித நீராடிக்கிட்டு இருக்காங்க.
கைலாயம் 2, ஒன்று திருக்கைலாயம், இன்னொன்று தெற்கு கைலாயம். இந்த தெற்கு கைலாயங்கிறது தான் நம்ம இந்த பொதிகை மலை. இந்த பொதிகை மலையில் அமைந்துள்ள இந்த இடம்தான் மக்கள் நம்ம கண் பார்த்துக்கிட்டு இருக்க இடம். இந்த மலையில் இல்லாத விலங்குகளே கிடையாது. யானை, புலி, கரடி போன்ற கொடிய விலங்குகள் இருந்தும் இந்த ஆடி அமாவாசை நாளில் பக்தர்களுக்கு யாரையும் இடைஞ்சல் கொடுக்காம அந்த விலங்குகள் அது தனியாக ஒதுங்கிரும். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த கோயில் சொரிமுத்து அய்யனார் என்கிற அந்த கோயிலில் பார்த்து நம்ம இப்போ அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பக்தர்கள் பாருங்கள், சாமி தரிசனம் பண்ண பார்க்குறதுக்காக எவ்வளவு நீண்ட வரிசையில் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் சிறப்பாக பக்தர்கள் வரிசையில் செல்வதற்காக நல்லா கொம்புகள்லாம் நட்டு வரிசையில் விட்டுக்கிட்டு இருக்காங்க, விட்டுறாங்க. யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக பார்த்துட்டு வர்ற மாதிரி சிறப்பான ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது. அடுத்து அங்கே வார பக்தர்களுக்கு அன்னதானம் வெகு சிறப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பேப்பர் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாதுங்கனால, இலை கிலை எதுவும் வாங்கிட்டு போக முடியாதுங்கனால இங்கே தாமரை இலையில எல்லாருக்கும் சாதம் பரிமாறி கொடுத்துட்ருக்காங்க. நாங்களும் அதை வாங்கி சாப்பிட்டோம். தாமரை இலையில சாதம் போட்டு சாப்பிடும்போது அந்த இலையோட மணம், அங்கே அந்த மலையில் செய்த அந்த தண்ணியில் செஞ்ச சாப்பாடு உண்மையிலே மிக சிறப்பு. எவ்வளோ பக்தர்கள் இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க, புனித நீராடிக்கிட்டு இருக்காங்க. அதை பாருங்கப்பா, பார்க்கலாம் உங்கள் பார்வைக்கு.
ஆடி அமாவாசையை முன்னிட்டு சொரிமுத்தையனார் கோயில் பக்தர்கள் சொரிமுத்தையனார் கோயிலில் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்ய காத்திருந்தார்கள்.
அன்னதானம் வாங்கிறதுக்காக பக்தர்கள் வரிசையில் நின்று பாருங்கள். அன்னதானம் கூட எவ்வளவு வாழை இலையில கொடுக்க விட மலையில் கொடுத்ததுல சிறப்பு. ஆனால் இங்கே வந்து தாமரை இலையில கொடுக்குறாங்க, அது இன்னும் சிறப்பு. பாருங்கள் மக்களே, அது இந்த சாப்பாடு மிக சிறப்பாக இருந்தது. நாங்களும் அதை வாங்கி சாப்பிட்டோம். நன்றி. இங்கே அன்னதானம் கொடுத்த அன்பர்கள், பக்த கோடிகள், பக்த அன்பர்களுக்கு மிக மிக்க நன்றி.
இலவசமாக அன்னதானம் கொடுக்கறதுக்காக எவ்வளவு விமர்ச சமையல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா.
ரசீது பூஜை செய்யுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்கொடை வழங்கும் பக்தர்கள் தங்கள் பெயர், ஊர் பெயர், உங்கள்
திருக்கைலாய மலையில் அமைந்துள்ள தாமிரபரணி ஆற்றில் மக்கள் புனித நீராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நதியோட சிறப்பு, இந்த தண்ணிக்குன்னு ஒரு தனி சுவை உண்டு. இந்த தண்ணியில் செய்த அல்வாவை தான் அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். இதை நீங்கள் வந்து எந்த ஊரில் போய் அல்வா கிண்டி சாப்பிட்டா கூட அந்த டேஸ்ட் வராது. இந்த தண்ணியை கிண்டுற அல்வாவுக்கு மட்டும்தான் அவ்வளோ டேஸ்ட். அதனால தான் திருநெல்வேலி இருட்டுக்கடை அல்வாவுக்கு அவ்வளவு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். இதுதான் முன்னோர்களுக்கு நாம் செய்யும் சிறப்பு. மற்ற எந்த அமாவாசையில் கொடுக்கறத விட இந்த ஆடி அமாவாசையில் கொடுக்கறது இன்னும் மிகச்சிறப்பு. எங்கே இருந்தலாமோ வெளிநாடுகளில் இருந்தலாமோ பொதுமக்கள் வந்து இங்கே வந்து தர்ப்பணம் கொடுப்பாங்க. பாருங்கள், தாமிரபரணி ஆறு எவ்வளவு தண்ணி கண்ணாடி மாதிரி போயிட்டு இருக்குன்னு பாருங்கள். தண்ணியில் குளிக்கிறதே அவ்வளவு ஒரு தனி சுகம்.
அஞ்சலி செலுத்தும் விதமாக தர்ப்பணம் கொடுக்கிறது இந்த நதிக்கரையில் கொடுப்பது இன்னும் பொதிகை மலையில் கொடுப்பது இன்னும் சிறப்பானது.
அருள்மிகு சொரிமுத்தையனார் திருக்கோயில் பிரகார மண்டபம் திருப்பணிக்கு பக்தர்களின் நன்கொடை வேண்டப்படுகிறது.
சொரிமுத்து அய்யனார் திருக்கோயில், காரையார், காணிக்குடியிருப்பு.
சொரிமுத்தையனார் திருக்கோயில் பிரகார மண்டபம் திருப்பணிக்கு பக்தர்களின்
பக்தர்கள் வேண்டுதலுக்காக பொங்க வைத்து வழிபடும் காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
செல்போன் நம்பரை பதிவு செய்து வசூல் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருப்பணிக்கு நன்கொடை கொடுப்பது நமக்கு நமது சந்ததியினருக்கு வருங்காலத்தினருக்கு மிகுந்த ஆர்வம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும்.
போற வழியில அப்படியே எடுத்துட்டு போயிரு. போற வழியில அப்படியே எடுத்துட்டு போயிரு. உள்ள வா. இங்க பாரு.
திருப்பணிக்கு நன்கொடை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளவு கூட்டம் இருக்கு. நம்ம வந்த இடம்.
இத்தலத்தில் தினமும் 1250 ரூபாய் செலவில் அன்னதானம் வழங்கப்படுகிறது.
எல்லா மக்களும் நல்லா வைப்பா. மூளைக்கு சேர்ந்தது நல்லா இருக்கும், செல்வமா இருக்கும். வாங்க, எல்லாம் நல்லா இருக்கும். குடும்பம் வளர்ந்தேறி வைப்பா. புரியுதா? ஆமா, நான் தான் வாக்கு தரேன். நல்லா இருக்கேன். கோயிலுக்கு வந்தா தான் எல்லா பிள்ளைகளும் பார்க்க முடியுது. என்ன நின்னு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். பலா பொண்ணு பழிக்கும்ல, அக்கா வாக்கு தெரியுதுல்ல. வருஷம் என்ன ஆகுது வாரேன். ஏன்னா மாறாத தானே, மாறாத ஆனவங்களும் மாறாத தானே. 3 வருஷம் கணேச கடையில வேலை பார்த்தோம்லாமா? அவங்க அம்மாவுக்கு கருங்காட்டு ஊர் தானே, அம்மா ஊர் தானே. நின்னு, நின்னு, நின்னு. இப்பதான் கடையை எடுத்துட்டாவா மச்சன் வந்தது. நின்னு, அப்படியே இரு, என்ன? ஏய். நல்லா இருக்கு.
தாமிரபரணி ஆற்றின் அழகை பார்த்து கொண்டே இருக்கலாம். அவ்வளவு அழகாக அந்த ஆறு எப்படி வருதுன்னு பாருங்கள். தாமிரபரணி உருவாகும் இடத்தை நம்ம இப்போ உங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். தென் கைலாயம், தென்பொதிகை மலை. இந்த மலையில் பார்த்திங்கன்னா டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் ரெண்டாவது இடம். நம்ம களக்காடு முண்டந்துறை டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டோட சேர்ந்தது தான் இந்த மலையும். காரையார். இங்கே புலிகள் காப்பகம் இங்கே ரொம்ப சிறப்பாக செயல்படுது. புலிகள் அதிகமாக உள்ள பகுதி இந்த இடம். ஆனாலும் இந்த ஆடி அமாவாசை நாளில் பக்தர்களுக்கு யாருக்கும் எந்த இடைஞ்சலும் கொடுக்காம அது தனியாக காட்டுப்பகுதியில் ஒதுங்கி ஒதுங்கி கொள்ளும். அப்படி ஒரு சிறப்பு இந்த மலைக்கு உண்டு. ஆண்டுதோறும் இந்த இதில் நடக்குது. ஆனால் எந்த ஒரு வருஷமும் யாரையும் பக்தர்கள் எந்த விலங்கும் தாக்கி எதுவும் நடந்த அசம்பாவிதம் நடந்ததாக இது வரைக்கும் சரித்திரத்திலே கிடையாது. அது ஒரு இந்த மலைக்கு இன்னும் ஒரு சிறப்பு.